அரசியலிலே பல தடுமாற்றங்களோடு இருந்த இரண்டு பேர் இன்று பிள்ளையானோடு சங்கம் வைத்திருக்கின்றார்கள். ஒப்பந்தத்தை முதல் முதலாக கைச்சாத்திட்ட சதாசிவம் வியாழேந்திரன் அவர்கள் அந்த இடத்தில் இல்லை. பிள்ளையானோடு இன்றைய தினம் கருணா அம்மான் ஒப்பந்தம் செய்திருக்கின்றார். இது எந்த அளவு சாத்தியப்பாடான விடயம்? கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை மையமாக கொண்டு உருவாக்கப்படுகின்றதா அல்லது கிழக்கு மாகாண தமிழர்களுடைய எதிர்கால இருப்பை நிலைநிறுத்துவதற்காக உருவாக்கப்படுகின்றதா என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. மற்றொரு காணொலி ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. பரபரப்பாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்திகள் அரசியல் பரப்பிலே வந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் கிழக்கு மாகாணத்திலே மற்றுமொரு அரசியல் துருவம் அண்மையிலே ஆரம்பிக்கப்பட்ட கிழக்கு தமிழர் கூட்டமைப்போடு சங்கமித்திருக்கின்றார். கருணா அம்மான் என்று எல்லோராலும் அறியப்பட்ட முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் இன்று தன்னுடைய சகாவான சிவநேசத்துரை சந்திரகாந்தன் பிள்ளையானோடு கரம் கோர்த்திருக்கின்றார். இன்று கிழக்கு மாகாணத்திலே பேசப்படுகின்ற ஒரு விடயமாக இந்த விடயம் இருக்கின்றது. எதிர்வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு முன்னாள் இராஜாங்க அமைச்சர்களான சிவநேசத்துரை சந்திரகாந்தன் பிள்ளையான், சதாசிவம் வியாழேந்திரன் ஆகிய இருவருமாக இணைந்து கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற ஒரு அமைப்பை உருவாக்கினார்கள். என்னுடைய கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற பெயரை இவர்கள் திருடிவிட்டார்கள் என்று பிரபல அரசியல் செயற்பாட்டாளர் கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் அண்மையிலே ஊடகவியலாளர்களுக்கு ஒரு கருத்தை பதிவு செய்திருந்தார். இது இவ்வாறு இருக்க இன்றைய தினம் சரியாக காலை 10 மணி அளவிலே மற்றுமொரு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. தமிழீழ விடுதலை புலிகள் என்கின்ற தமிழ் மக்களுடைய போராட்ட அமைப்பிலே அங்கம் வகித்த இரண்டு துருவங்கள், கேணல் கருணாமான் என்று எல்லாரோடும் அறியப்பட்ட விநாயகமூர்த்தி முரளிதரனோடு இன்றைய நாள் அந்த விடுதலை போராட்ட அமைப்பிலிருந்து வந்து கிழக்கு மாகாணத்தின் முதலமைச்சராகவும் இந்த நாட்டினுடைய இராஜாங்க அமைச்சராகவும் இருந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய தலைவர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் பிள்ளையானோடு இன்றைய தினம் கருணா அம்மான் ஒப்பந்தம் செய்திருக்கின்றார். இது எந்த அளவு சாத்தியப்பாடான விடயம் என்பதைத்தான் இந்த காணொலி ஊடாக பார்க்க போகின்றோம். இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படுகின்ற பொழுது ஒப்பந்தத்தை முதல் முதலாக கைச்சாத்திட்ட சதாசிவம் வியாழேந்திரன் அவர்கள் அந்த இடத்தில் இல்லை. சதாசிவம் வியாழேந்திரன் அவர்கள் கடந்த காலங்களிலே கருணாம்மானை ஒரு காரசாரமாக பிரச்சார மேடைகளிலே விமர்சித்திருந்தார். இருந்தும் இன்றைய தினம் அவர் இல்லை. ஆனால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பூவாளப்பிள்ளை பிரசாந்தன், அதனுடைய தலைவர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய முக்கியஸ்தர் ஜெயம் ஆகியோர் முன்னிலையிலே இன்றைய தினம் கருணா அம்மான் கணவான் ஒப்பந்தம் ஒன்றிலே கைச்சாத்திட்டிருக்கின்றார். இவர்களுடைய கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை மையமாக கொண்டு உருவாக்கப்படுகின்றதா அல்லது கிழக்கு மாகாண தமிழர்களுடைய எதிர்கால இருப்பை நிலைநிறுத்துவதற்காக உருவாக்கப்படுகின்றதா என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. அரசியலிலே பல தடுமாற்றங்களோடு இருந்த இரண்டு பேர் இன்று பிள்ளையானோடு சங்கம் வைத்திருக்கின்றார்கள். முதலாவதாக முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன். தமிழ் தேசிய கூட்டமைப்பினூடாக பாராளுமன்றத்துக்குள் பிரவேசித்த வியாழேந்திரன் சற்று தடுமாற்றங்களோடு தனது பயணத்தை அரசியலிலே தொடர்ந்து கொண்டிருக்கின்றார். மைத்ரிபால சிறிசேனவோடு கரம் கோர்த்து இந்த நாட்டிலே சட்டத்தில் இல்லாத ஒரு அமைச்சு பதவி, கிழக்கு அபிவிருத்தி அமைச்சு பதவியை பெற்றுக்கொண்டார். அதற்கு பிற்பாடு கோட்டாபாய ராஜபக்சவோடு கரம் கோர்த்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மொட்டு சின்னத்திலே தேர்தல் களம் கண்டு வெற்றி பெற்றார். அதற்கு பிற்பாடு கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்புமனு தாக்கல் செய்கின்ற பொழுது தமிழர் மகாசபை என்கின்ற கப்பல் சின்னத்தை கொண்டு வந்தார். அதற்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அமைச்சரவையில் அமைச்சு பதவியை பெற்றுக்கொண்டார். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தற்பொழுது படகினூடாக பவனி வர தயாராகின்றார் வியாழேந்திரன். மறுபுறத்தில் பார்த்தால் விநாயகமூர்த்தி முரளிதரன் என்று சொல்லப்படுகின்ற கருணா அம்மான் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிந்து வந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய உபதலைவராக நியமனம் பெறுகின்றார். அதான் அடிக்கடி சொல்வார்கள், தேடும் முன்னே வந்த பொருள் வாழ்வில் நிலைப்பதில்லை என்பது போன்று திடீரென்று வந்த பதவி அவரை விட்டு போய்விட்டது. மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்திலே நல்லிணக்க பிரதி அமைச்சராக நியமனம் பெறுகின்றார். அதற்கு பிறகு மீள்குடியேற்ற பிரதி அமைச்சராக நியமனம் பெறுகின்றார். இப்பொழுது தெற்கில் உள்ள பெரும்பாலான தலைமைத்துவங்கள் இந்த கருணா அம்மானை சற்று ஓரமாக்கிவிட்டது என்பது உண்மை. கருணா அம்மான் தற்பொழுது தனக்கான ஒரு கட்சியை தொடங்க வேண்டும் என்று தமிழர் ஐக்கிய சுதந்திர கூட்டமைப்பு என்கின்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து பயணம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிடவில்லை. அதற்கு முற்பட்ட பாராளுமன்ற தேர்தலிலே அம்பாறை மாவட்டத்திலே தமிழர் மகாசபையின் கப்பல் சின்னத்திலே போட்டியிட்டு அம்பாறையிலே கிடைக்க இருக்கின்ற ஒரு தமிழ் பிரதிநிதித்துவத்தை இல்லாதொழித்தவர். இவ்வாறு தளம்பல் நிலைகளில் உள்ள அரசியல் தலைமைகளை சிவனேசத்துறை சந்திரகாந்தன் தனது கட்சி பக்கமாக இழுத்து தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை பலப்படுத்த நினைக்கின்றார் என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. சதாசிவம் வியாழேந்திரன், விநாயகமூர்த்தி முரளிதரன், கருணா அம்மான் ஆகிய இருவரும் தற்பொழுது சிவனேசத்துறை சந்திரகாந்தன் தலைமையிலான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய படகு சின்னத்துக்கு ஆதரவு வழங்கியிருக்கின்றார்கள். வியாழேந்திரன் தலைமையிலான பல வேட்பாளர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டியிடுகின்றார்கள். இது எந்த வகையில் சாத்தியப்பாடான விடயம் என்று நாங்கள் தொடர்ச்சியாக அவதானிப்போம். இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு உள்ளூராட்சி மன்ற தேர்தலோடு முற்றுப்பெறுமா, கிழக்கு தமிழருடைய இருப்பு சார்ந்து பயணிக்குமா என்பதை கேபிட்டலுடைய செய்தி பிரிவு தொடர்ந்து அவதானம் செலுத்தும்.